எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா மகேந்திரா ஹார்வெஸ்டருங்க. கதிரறுக்கும் இயந்திரங்க, ஹார்வெஸ்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுசாக தெரிய வரும். வாங்க இதோட விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த மகேந்திரா அர்ஜுன் நோவா அந்த ஹார்வெஸ்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற tractor sales video, harvester video, J C B video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் என்ன பட்ஜெட்டில் வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா நம்மளோட அக்ரிடெக் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாங்க. அந்த டிராக்டர் நம்ம வீடியோவாக உங்களுக்கு பதிவு போடுவாங்க. இந்த ஹார்வெஸ்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. மகேந்திரா அர்ஜுன் நோவாங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகிரிங்க டிராக்டரு. மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்கர் மிஷினுங்க. உங்களுக்கு நல்ல உங்களுக்கு கண்டிஷனில் இருக்குங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு மிஷினும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு அனைத்தும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு உங்களுக்கு மகேந்திரா டிராக்டர் ஒரு நல்ல கண்டிஷனில் ஒரு ஹார்வெஸ்டர் வேணும் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஹார்வெஸ்டர் உங்களுக்கு ஒரு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த மிஷினோட ரன்னிங் கண்டிஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. டயர் உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. டேக்ஸு, இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு ஈஸியாக பண்ணிக்க முடியுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குமா. இந்த டிராக்டரில் பொருத்தப்பட்டிருக்க மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்கர் பாக்ஸுங்க. இந்த Mahindra four wheel moving plus bulker பாக்ஸோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட டைட்டிலையும் கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.